நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற கேண்டிடேட் ஒருத்தர், எனக்கு ஐம்பத்தொம்பது வயசாகுது, நான் முன்னாடியே கல்ஃபில் வேலை பார்த்துருக்கேன், மறுபடியும் கல்ஃபுக்கு வேலைக்கு போக நினைக்கிறேன், எனக்கு கல்ஃபில் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக கல்ஃப் கண்ட்ரீஸில் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள வேலைக்கு எடுக்கிறதுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. அப்போ மீதி இருக்கிற அஞ்சு சதவீதத்தில் யாரை வேலைக்கு எடுப்பாங்கன்னா, கல்ஃபில் இருக்கிற கம்பெனியில் ஏற்கனவே வேலை பார்த்த ஒருத்தர், அந்த கம்பெனியில் அவர் ஒரு முக்கியமான நபர் அப்படின்ற பட்சத்தில் அவர் மறுபடியும் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போக முயற்சி பண்ணால் எடுக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மேனேஜர், ஃபோர்மேன் இந்த மாதிரி கேட்டகரிக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு இருக்குது. மீதி இருக்கிற எல்லா கேட்டகரிக்கும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள வேலைக்கு எடுக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே ஒரு வேளை வேலைக்கு எடுத்தாலும் உங்களை வேலைக்கு எடுக்கிற கம்பெனி உங்கள் வயசை காரணம் காமிச்சு உங்கள் சம்பளத்தை குறைச்சி கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால் ஐம்பது வயசுக்கு மேலே கல்ஃபுக்கு வேலைக்கு போக முயற்சி பண்ணாதீங்க. நம்ம ஊர்லேயே ஏதாவது நல்ல சம்பளத்தில் ஒரு நல்ல வேலையாக பாருங்கள். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.